என் ரத்தத்தின் ரத்தங்களே, வணக்கத்துக்குரிய என் அருமை தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, என் உடன்பிறப்புகளே, அனைத்து பட்டாதாரி மாணவ மாணவிகளே, மூத்த குடிமக்களே, உங்கள் அனைவருக்கும் எனது வணக்கம். ப்ளஸ் ரெண்டு கோடி அதிமுக தொண்டர்கள் ப்ளஸ் தாய்மார்கள் அனைவருக்கும் எனது வணக்கம். ஒரு ஒரு அவசர பதிவு. எடப்பாடியை நம்பினோம்னா நம்ம கட்சியை காப்பாற்ற முடியாது. இப்போது ஓபிஎஸ் அவர்கள், தினகரன் அவர்கள், சசிகலா அம்மையார் கட்சியை இணைக்கிறதுக்கு தயாராக இருக்கிறாங்க. அதனால் நாம் எடப்பாடியை கழட்டி விட்டு நம்ம இந்த மூணு மூணு பேரும் ஒரு டீமாக இணைஞ்சோம்னா கிட்டத்தட்ட ஒரு கோடியே அறுபத்தஞ்சு லட்சம் தொண்டர்கள் ஒன்றாக இணைவோம். மற்றும் சிறுபான் சிறுபான்மையர் வாக்கு வங்கி, நடுநிலையாளர் வாக்கு வங்கி கிட்டத்தட்ட ரெண்டு கோடி வாக்காளர்களை கவர்ந்து விடுவோம். தற்பொழுது கட்சியின் மூத்த தலைவர் கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டுகளுக்கு நெருக்கமாக இருக்கும் செங்கோட்டையனை எடப்பாடியார் கட்சியை விட்டு வெளியேற்ற வழிவகுத்துள்ளார். நாம் அவருக்கு ஆதரவு குரல்கள் எழுப்பி அவரது தலைமையில், செங்கோட்டையன் ஐயா அவர்கள் தலைமையில் இந்த மூன்று டீமுகளையும் இணைத்து நாம் தேர்தல் களம் காண்பதற்கு அருமையான வாய்ப்பு உள்ளது. நீங்கள் ஒன்று பண்ணுங்கள், எக்ஸ் வலைதளத்தில் போனீங்கன்னா செங்கோட்டையன் ஐயா அவர்கள் இமெயில் ஐடி, ஃபேஸ்புக் கிடைக்கும். அதிலிருந்து அவர் நம்புக்கு நம்பருக்கு ஒரு பேப்பர் எடுத்து உங்கள் கருத்துக்களை எழுதி நெட் நெட் சென்டர் போனீங்கன்னா அதில் பேப்பர் கொடுத்தீங்கன்னா அவர் ஆஃபீஸில் போய் விழுந்துடும். ஒரு ஐம்பது ரூபா செலவாகும். இதை அவசரமாக செங்கோட்டையன் ஐயா ஐம்பது ஆண்டுகளுக்கு நெருக்கமாக இந்த கட்சியை கட்டி காப்பாற்றி வருகிறார். அவருக்கு நம்ம ஒட்டுமொத்த தொண்டர்கள் ஆதரவு குரல் கொடுக்க வேண்டும், ஆதரவு தெரிவிக்க வேண்டும். எடப்பாடியார் இந்த கட்சியை வேறு யாருக்காகவோ நடத்துவதாக தெரிகிறது. அனைத்து மாவட்ட செயலாளர்கள், இரண்டாம் கட்ட தலைவர்கள் அனைவரும் ஒன்றிணைக்க முயற்சி எடுத்தும் இவர் மட்டும் மறுத்து வருகிறார். அது அவர் அவர் பாதையில் செல்லட்டும். நாம் இந்த மூன்று டீமும் இணைந்தால் இவர்கள் இணைய தயாராகவே இருக்கிறார்கள். நாம் தேர்தலை சந்தித்தால் வெற்றி பெற வாய்ப்பு உள்ளது. தயவு செய்து அனைவரும் செங்கோட்டையன் ஐயா அவர்களுக்கு இந்த தகவலை எக்ஸ் வலைத்தளத்தில் சென்று அவரது இமெயில் ஐடி, ஃபேஸ்புக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். ஒரு ஐம்பது ரூபா இந்த கட்சிக்காக செலவு பண்ணிங்கன்னா நம்ம கட்சியை காப்பாற்றி விடலாம். வாழ்க புரட்சி தலைவி அம்மாவின் புகழ் ஓங்குக, என்றென்றும் மக்களின் மனதில் நிலைத்திருக்கட்டும். வாழ்க தமிழகம். நன்றி, வணக்கம்.